அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு மிஃராஜ் இரவு சிறப்பு கட்டுரை. இது பகுதி ஒன்று. அண்ணல் நபியின் விண்ணுலக பயணம். அல்லாஹின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து பைத்துல் முகத்தஸ்க்கு இரவோடு இரவாக அழைத்துச் செல்லப்பட்ட அற்புத நிகழ்ச்சிக்கு இஸ்ரா இரவில் கூட்டிச் செல்லுதல் என்று சொல்லப்படும். பின்னர் பைத்துல் முகத்தஸிலிருந்து விண்ணுலகத்திற்கு சென்ற அற்புத நிகழ்ச்சி மீராஜ் என்று அழைக்கப்படுகிறது. இது எந்த மாதத்தில் எந்த நாடில் நடைபெற்றது என்பதற்கான துல்லியமான வரலாற்று குறிப்புகள் எதுவும் கிடை கிடையாது. எனினும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவம் பெற்ற பின் மக்காவில் இருக்கும் போது நடந்தது என்பதை பின்வரும் திருக்குர்ஆன் வசனம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியம் மிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை முஹம்மதை அழைத்துச் சென்றவன் தூயவன், அவன் செவியுறுபவன், பார்ப்பவன். அல் குர்ஆனில் அத் பதினேழாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இஸ்ரா மீராஜ் என்ற வரலாற்று புகழ்பெற்ற இந்த அற்புத நிகழ்ச்சிகளில் கற்பனை சரக்குகள், கட்டுக்கதை கழிவுகள், கலப்படங்கள் அதிகமாக கலக்கப்பெற்று உண்மை எது பொய் எது என்று இனம் பிரிக்க முடியாத அளவுக்கு அவை ஆக்கப்பட்டுவிட்டன. குர்ஆன் ஹதீஸ் பார்வையில் சரியான சத்திய கருத்துக்களை மட்டுமே மாதந்தோறும் இதழ் வடிவில் தந்து கொண்டிருக்கும் ஏகத்துவம் மாதம் இம்மாதம் இஸ்ரா மீராஜ் பற்றிய சரியான வடிவத்தில் தருகின்றது. அல் குர்ஆன், புகாரி, முஸ்லிம் மற்றும் இன்ன பிற ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூல்களிலிருந்து இஸ்ரா மீராஜ் பற்றிய தெளிந்த நீரோடை என பளிச்சென்று தெரிகின்ற உண்மை நிகழ்வுகளை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இவ்விதழில் நாம் காண உள்ளோம். இங்கே வாசகர்கள் ஒரு வினாவை தொடுக்கலாம். இஸ்ரா மீராஜ் எப்பொழுது நடந்தது என்பதற்கு துல்லியமான வரலாற்று குறிப்பு இல்லை என குறிப்பிட்டுவிட்டு வழக்கமாக தொன்று தொட்டு அன்று முதல் இன்று வரை தென்னகத்தில் இலங்கை, India, இலங்கை, Singapore, Malysia மற்றும் இதர நாடுகளில் ரஜபு மாதம் இருபத்தி ஏழை மீராஜ் என்று படு விமர்சையாக கொண்டாடி அனுஷ்டிக்கும் போது சி இந்த சிறப்பிதழ் அதை உறுதி செய்வது போல் ஆகாதா என்பதுதான் அந்த வினா.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினா விழா சீசன் வரும்போது மீலாது விழா தொடர்பான ஃபித்அத்துகளை மக்களிடம் பிரகாசமாக பிரச்சாரம் செய்வது போல் இந்த மீராஜுடைய சீசனில் இது பற்றிய உண்மை விவரங்களை மக்களுக்கு வழங்கவிருக்கின்றோம். புகாரி, முஸ்லிம் இன்னும் பிற ஆதார நூட்களில் இஸ்ரா மீராஜ் பற்றிய நிகழ்வுகள் அனைத்தும் உள்ளடக்கி வரும் எந்த ஒரு ஹதீஸையும் நாம் காண முடியவில்லை. மீராஜ் பற்றி ஒரு ஹதீஸில் வெளிவராத விவரம் மற்றொரு ஹதீஸில் இடம்பெறுகின்றது. அதில் வராத விவரம் வேறொரு ஹதீஸில் வருகிறது. இது போன்று பல்வேறு ஹதீஸுகளில் இடம்பெற்றும் பல்வேறு துண்டுகளை இணைத்து ஒரு சரமாக தொடுத்து இஸ்ரா மீராஜ் பற்றிய ஒரு தொகுப்பை வழங்க முயற்சித்துள்ளோம். இந்த விண்வெளி பயணத்தின் போது நடைபெற்ற சம்பவங்களின் வரிசை கிராமம் பற்றிய ஒரு செய்தி இங்கு குறிப்பிடுவது அவசியம். அதாவது இப்போது நாம் தொகுத்திருக்கும் இந்த வரிசைப்படிதான் மீராஜின் போது நிகழ்வுகள் நடைபெற்றன என்று உறுதி கூற முடியாது. ஏனென்றால் ஒரு ஹதீஸில் பக் பைத்துல் மக்மூரை பற்றி கூறப்பட்ட பிறகு சித்ரத்துல் முன்தஹாவை பற்றி கூறப்படுகின்றது. ஆனால் மற்றொரு ஹதீஸில் சித்ரத்துல் முன்தஹா பற்றி சொல்லப்பட்ட பிறகு பைத்துல் மக்பூர் இடம்பெறுகிறது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், மீராஜின் போது நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து ஆதாரபூர்வமான பல்வேறு ஹதீசுகளில் இடம்பெற்றுள்ளன. செய்திகள் அனைத்தும் உண்மையானவை என்பதை நாம் நம்ப வேண்டும். அவை எந்த வரிசையில் நடைபெற்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டியதில்லை. இவை அனைத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு எடுத்து காட்டிய அற்புதங்கள் என்று என்பதுதான் இங்கு முக்கியமான விஷயமே தவிர வரிசை ஒரு பெரிய பிரச்சனை அல்ல என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இவை தவிர மீராஜை பற்றி மக்களிடம் நிலவும் தவறான நம்பிக்கைகளை பற்றியும் மீராஜின் பெயரால் நிலவும் கதைகளை பற்றியும் இவ்விதழில் விளக்கப்பட்டுள்ளது. இஸ்ரா காபாவிலிருந்து அக்ஸா வரை, மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியம் மிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை முகம்மதை அழைத்துச் சென்றவன் தூயவன், அவன் செவியுறுபவன், பார்ப்பவன். அல் குரானில் அத்திய பதினேழாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை, வீட்டு முகடு திறக்கப்படுதல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மக்காவில் இருந்தபோது என்னுடைய வீட்டு முகடு திறக்கப்பட்டது. அதன் வழியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கினார்கள். என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள். அதை ஜம்ஜம் தண்ணீரால் கழுவினார்கள். பின்னர் ஈமான் மற்றும் ஞானத்தால் நிரப்பப்பட்ட ஒரு தங்கத்தட்டை கொண்டு வந்து என்னுடைய நெஞ்சில் கொட்டிவிட்டு அதை மூடிவிட்டார்கள். அறிவிப்பவர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் மூ முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது.
பின்வரும் இந்த ஹதீஸ் ஹதீஸில் காபாவில் இருக்கும்போது நெஞ்சை பிளக்கும் நிகழ்ச்சி நடந்ததாக கூறப்படுகின்றது. இரண்டையும் இணைத்து பார்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டில் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவிற்கு அழைத்து சென்று அங்கு இந்நிகழ்ச்சி நடந்ததாக விளங்கிக் கொள்ளலாம். புராக். நான் காபாவில் ஹம்சா, ஜாஃபர் ஆகிய இரண்டு மனிதர்களுக்கிடையே பாதி தூக்கமாகவும் பாதி விழிப்பாகவும் இருந்தபோது இந்த நிகழ்ச்சி நடந்தது. கோவேறு கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் என்னும் வாகனம் ஒன்று என்னிடம் கொண்டு வரப்பட்டது. அறிவிப்பவர் மாலிக் பின் சக்ஸா ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரியில் மூவாயிரத்தி இரநூத்தி ஏழாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. கடிவாளம் பூட்டப்பட்டு சேணமிடப்பட்டவாறு புராக் கொண்டு வரப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் ஏற சிரமப்பட்டார்கள். அப்போது ஜிப்ரீல் முஹம்மதிடம், நீ ஏன் இவ்வாறு செய்கின்றாய்? அவரை விட அல்லாஹ்விடம் மதிப்புக்குரிய எவரும் உன் மீது ஏறியதில்லையே என்று அதை நோக்கி கூறியதும் அதன் மேனி வியர்த்து வழிந்தோடத் துவங்கிவிட்டது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதியில் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. தன் பார்வை எட்டிய தூரத்தில் அது தன் குளம்பை எடுத்து வைக்கின்றது. அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிமில் இருநூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. மூசா அலை அவர்களை காணுதல். நான் மீராஜுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட இரவில் செம்மண் குன்றுக்கு அருகே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடந்து சென்றேன். அப்போது அவர்கள் தம்முடைய கபரில் தொழுது கொண்டிருந்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிமில் நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸிலும், அகமதில் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸிலும், நசையில் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணாவது ஹதீஸிலும் இடம்பெற்றுள்ளது. பைத்துல் முகத்திஸுக்கு செல்லுதல். மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஓர் இரவில் தனது அடியாரை முகம்மது கொண்டு சென்றவன் அழைத்துச் சென்றவன் தூயவன், அவன் செவியுறுபவன், பார்ப்பவன். அல் குரானில் பதினேழாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். பைத்துல் முகத்தஸுக்கு வந்ததும் நபிமார்கள் வாகனத்தை கட்டும் வளையத்தில் புராகை நான் கட்டினேன். பிறகு பள்ளியில் நுழைந்தேன். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிமில் இருநூத்தி முப்பத்தி நாலு ஹதீ முப்பத்தி நாலாவது ஹதீஸும் அகமதில் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸும் இடம்பெற்றுள்ளது. பைத்துல் முகத்தஸில் என்னை நபிமார்களின் கூட்டத்தில் இருக்க கண்டேன். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஷனு ஆ குலத்தை சேர்ந்த மனிதரை போன்று நல்ல தோற்றமும் நடுத்தர உயரமும் உள்ள மனிதராக இருந்தார்கள்.
அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் மக்களில் கிட்டத்தட்ட உருவா பின் மசூத் சஹபியைப் போல் இருந்தார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் உங்களுடைய தோழரை முகம்மதை போன்றிருந்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிமில் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. நான் அழைத்து செல்லப்பட்ட இரவில் மூசா அலை ஷனு ஆ குலத்தைச் சேர்ந்த மனிதரை போன்று பழுப்பு நிறமுடைய உயரமான சுருள் முடி கொண்ட மனிதரை மனிதராக கண்டேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடுத்தர உயரமும் சிகப்பும் வெண்மை சார்ந்த மிதமான சரும அமைப்பு கொண்டவர்களாகவும் படிந்த தொங்கலான தலைமுடி உடையவர்களாகவும் கண்டேன். நரகத்தின் காவலனான மாலிக்கை மாலிக்கையும் இறுதி காலத்தில் வரவிருக்கும் தஜ்ஜாலையும் கண்டேன். இவையெல்லாம் அல்லாஹ் எனக்கு காண்பித்த அவனுடைய சான்றுகளில் அடங்கியவை. அவை மூசாவை சந்தித்ததில் நீர் சந்தேகம் கொள்ளாதீர். அல் குர்ஆன் முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் கூறி கூறுகிறான். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரியில் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸிலும் முஸ்லிமில் இரநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸிலும் இடம்பெற்றுள்ளது. நபிமார்களுக்கு இமாமாக நின்று தொழுவித்தல். அப்போது தொழுகைக்கு நேரமாகிவிட்டது. நான் அவர்களுக்கு தொழுவித்தேன். நான் தொழுது முடிந்ததும், முகம்மதே, இதோ மாலிக் நரக நரகத்தின் அதிபதி, இவருக்கு சலாம் சொல்லுங்கள் என்று ஒருவர் சொன்னார். உடனே அவர் பக்கம் திரும்பினேன். அவர் எனக்கு சலாம் சொல்லிவிட்டார். முஸ்லிமில் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இதன் பிற்பகுதி இரண்டாவது பகுதியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதழில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.